Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கேள்விகள் இருக்கக்கூடிய வீடியோவாக தான் இருக்கும். உங்களால் 50 கொஷின்ஸுக்கு எத்தனை கொஷின்ஸ்க்கு சரியான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட் கொஷின் போயிடலாம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். இதில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா, பொக்கிஷம், சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம். இந்த 4 வார்த்தைக்கும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய 4 ஆன்சரில் சரியான ஆன்சர் எது அப்படின்னு கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் எது சரியாக பொருந்தி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். பொக்கிஷம்னா என்ன, சாஸ்தினா என்ன, விஸ்தாரம்னா என்ன, சிங்காரம்னா என்ன. இதை மேட்ச் பண்ணிட்டீங்களா? இதை மேட்ச் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்னு பாருங்கள். இப்போ ஆன்சர் பார்த்துடலாம். பொக்கிஷம் அப்படின்னா செல்வம், சாஸ்தி அப்படின்னா மிகுதி, விஸ்தாரம் அப்படின்னா பெரும்பரப்பு, சிங்காரம் அப்படின்னா அழகு. ஸோ இதோட ஆன்சர் என்ன வரும்? ஃபஸ்ட்டு வந்து செகண்டு, அடுத்து செகண்ட் இருக்கக்கூடியது தேர்டுன்னு இருக்குது. ஸோ 2 3 அப்படின்னு தொடங்கக்கூடியது பாருங்கள். Answer option A. எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த கொஷின் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அடுத்து வர கொஷின்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு கொஷின்ஸ் மட்டும் தான் ரீட் பண்ணுறேன். இந்த இதில் வந்து நீங்கள் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிடணும். அடுத்து ஈவினிங்காக ஒரு வீடியோவில் வந்து இதுக்கான ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். சரியா? செகண்ட் கொஷின் போயிடலாம். விடை வகைகள், அதாவது கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு கடைக்கு போவையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிங்கிற கேள்விக்கு போக மாட்டேன் அப்படின்னு மறுத்து விடை சொல்கிறாங்க. ஸோ இது என்ன விடை? ஸோ ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. 1லேருந்து 50 வரைக்கும் நம்பர் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டுக்கு என்ன ஆன்சர், செகண்டுக்கு என்ன ஆன்சர், அந்த மாதிரி தொடர்ச்சியாக ஆன்சர்ஸ் மட்டும் ஆப்ஷன்ஸ் நோட் பண்ணிட்டு வாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஈவினிங் நம்ம ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணி நீங்கள் அதை வந்து கரெக்ஷன் பண்ணிப்பீங்க. அடுத்து மூணாவது கேள்வி, விடை வகையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல். ஒரு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கான விடை சொல்லாமல் அதுக்கு இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல் எந்த விடையில் வரும், அதுதான் கொஷின். ஸோ கொஷின் நம்பர் 3ன்னு போட்டுக்கோங்க. அதுக்கான ஆப்ஷன் எழுதிடுங்க. நாலாவது கேள்வி, பொருத்தமானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்தாச்சு. ஜேர்னலிசம் அப்படிங்கிற வார்த்தையுடைய தமிழ் சொல் என்ன வரும்? ஸோ 4 அப்படின்னு போட்டு ஆன்சர் என்ன, ABCD எந்த ஆன்சர் வருமோ அதை நோட் பண்ணுங்கள். அஞ்சாவது கேள்வி, பொருத்தமானதை தேர்ந்தெடு. ஸோ மீடியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மீடியா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னன்ட்டு வரும்? ஊடகம், வானொலி, தொலைக்காட்சி, இணையம், 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷனில் எது சரியான ஆன்சர் அப்படின்னு ஆப்ஷன் எழுதுங்க. ஆறாவது கேள்வி, உவமை தொடர்கள் உணர்த்தும் பொருள்களை பொறுத்துக. அதாவது ஏபிசிடி அப்படின்னு சொல்லிட்டு 4 உவமை கொடுத்துட்டாங்க. அந்த உவமை தொடருக்கு என்ன மீனிங் அப்படின்னு 4 கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் என்னென்ன இருக்குது? குன்றின் மேலிட்ட விளக்கு போல, வேலியே பயிரை மேய்வது போல, உடலும் உயிரும் போல, கிணற்று தவளை போல. இந்த பக்கம் ஆன்சரில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? கடமை தவறுதல், அறியாமை, பரவிய புகழ், மனமொன்றிய துணை. ஸோ இதில் எந்த கொஷனுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு மேட்ச் பண்ணி இந்த ஆப்ஷன்ஸில் எது சரியானது அப்படின்றத ஆப்ஷன் எழுதுங்க. அடுத்த கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டு எழுதுக. தன்வினை தொடர் கேட்டிருக்காங்க. ஸோ தன்வினை அப்படிங்கிறது வந்து தானே செய்யக்கூடிய செயல். தன்வினை தொடர் எது அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அகமது நேற்று வந்தான் அப்படின்னு இருக்கு. அம்மா நேற்று வருவித்தார் அப்படின்னு இருக்கு. சாரி, அப்பா நேற்று வருவித்தார் அப்படின்னு இருக்கு. பூக்களை பறிக்காதீர் அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸ் இருக்குது. எவ்வளவு உயரமான மரம் அப்படின்னு சொல்லி இன்னொரு சென்டென்ஸ் இருக்குது. ஸோ இந்த 4 சென்டென்ஸில் தன்வினை தொடர் எது அப்படின்றத கொஷின் நம்பர் 7 அப்படின்னு போட்டுட்டு அதுக்கான ஆப்ஷன் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, சொற்களை வந்து ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். கொடுத்துருக்கிற சென்டென்ஸ் எல்லாமே வந்து வார்த்தைகள் இடமாறி இடமாறி இருக்கும், அதுக்கு ஒரு மீனிங் இல்லாமல் இருக்கும். கொடுத்துருக்கிற 4 சென்டென்ஸில் எந்த சென்டென்ஸ் வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணணும். கொஷின் நம்பர் 8ன்னு போட்டு ஆப்ஷன் ஏவா பியா சியா டியா அப்படின்னு எழுதிக்கோங்க. ஸோ மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது, பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது, உலகில் மனிதன் பறவை இல்லாத வாழ முடியாது, வாழ முடியாது மனிதன் பறவை இல்லாத உலகில் அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குறது தான் இதுவும். திளைக்காத தமிழன் உண்டா குறளின்பத்தில், குறளின்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா, தமிழன் உண்டா குறளின்பத்தில் திளைக்காத, உண்டா தமிழன் திளைக்காத குறளின்பத்தில். எது வந்து சென்டென்ஸ் முழுமை பெற்றிருக்கோ அதுதான் ஆன்சர். ஸோ 9ன்னு போட்டு அதுக்கான ஆன்சர் எழுதுங்க. பத்தாவது கொஷின் வந்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அழகு, ஆற்றல், அன்பு, ஆக்கம், அழகு. இதுவா அன்பு, அழகு, ஆற்றல், ஆக்கம், அழகு அப்படிங்கிறதா, அல்லது அழகு, அழகு, அன்பு, ஆக்கம், ஆற்றல் அப்படிங்கிறது வருமா, ஆக்கம், அழகு, அன்பு, அழகு, ஆற்றல் அப்படின்னு வருமா, எது வரும் அப்படிங்கிறத 10 நம்பர் போட்டு ஆன்சரை சூஸ் பண்ணுங்கள். 11வது கேள்வி, வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றில் சரியான வேர்ச்சொல்லினை, அதாவது ஒரு வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க, ஒரு பக்கம் ஃபுல்லாக வேர்ச்சொல், இன்னொரு பக்கம் ஃபுல்லாக வினைமுற்று. ஸோ வினைமுற்றும் வேர்ச்சொல்லும் வந்து சரியாக இருக்கக்கூடியது. மெயினாக அந்த வினைமுற்றுக்கு அந்த வேர்ச்சொல் தான் இருக்கா அப்படின்னு சரியாக இருக்கக்கூடிய வேர்ச்சொல் இருக்கக்கூடிய சென்டென்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் ஏவில் வந்து சென்று அப்படின்னா சென்றார் அப்படின்னு இருக்கு. ஆப்ஷன் பியில் கான் அப்படின்னா கண்டேன் அப்படின்னு இருக்கு. ஆப்ஷன் சியில் கேட் அப்படிங்கிறதுக்கு கேட்டார் அப்படின்னு இருக்கு. ஆப்ஷன் டியில் பயின் அப்படின்னா பயின்றான் அப்படி இருக்கு. ஸோ இது நாலுல வேர்ச்சொல் வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் சரியாக இருக்கும், மீதி இருக்கக்கூடிய வேர்ச்சொல் எல்லாமே தவறு தான். ஸோ அந்த சரியான வேர்ச்சொல் இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்றத எழுதணும். நம்பர் 11 அப்படின்னு போட்டு அதுக்கான ஆப்ஷன் எழுதுங்க. 12வது கேள்வி, வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு சரியான இணையை தேர்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. வேர்ச்சொல் ப்ளஸ் வினைமுற்று. இங்கேயும் அதே மாதிரி தான் வேர்ச்சொல் ஒரு பக்கம், வினைமுற்று ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. இதில் வேர்ச்சொல் வந்து சரியாக எதில் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துருக்கிற 4 வேர்ச்சொல்லில் ஒரு வேர்ச்சொல் மட்டும்தான் வினைமுற்றுக்கு சரியாக பொருத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நட அப்படிங்கிற வேர்ச்சொல் நடக்கின்றது அப்படின்னு இருக்கு. உண்ட அப்படிங்கிற வேர்ச்சொல் உண்கிறேன் அப்படின்னு இருக்கு. பேசி வேர்ச்சொல்லுக்கு பேசினால்னு இருக்கு. போன வேர்ச்சொல்லுக்கு போனால் அப்படின்னு இருக்கு. இதுக்கு எந்த வேர்ச்சொல் சரியாக பொருந்திருக்கும் அந்த ஆப்ஷன் தான் ஆன்சர். ஸோ ஆன்சர் என்ன ஆப்ஷன் அப்படிங்கிறத எடுத்து எழுதுங்க. 13வது கேள்வி வேர்ச்சொல்லை தேர்வு செய்வது தான் இதுவும். இதில் பார்த்தீங்கன்னா தவறான வேர்ச்சொல் இணை. ஸோ கொடுத்துருக்கிறதுல 3 சரியாக இருக்கும், 1 மட்டும்தான் தவறாக இருக்கும். அதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வா வருக, தீர் தீர்தோல், வீழ்ந்த வீழ்ந்தனன், உரை உரைத்தது. ஸோ இதில் எது வந்து தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தவறானது எது அப்படின்னு எந்த வேர்ச்சொல் வந்து தவறாக இருக்குது வினை முற்றுக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. 14வது கேள்வி ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் ஆங்கில சொற்களும் இந்த பக்கம் தமிழ் சொற்களும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரே ஒரு இணை மட்டும்தான் சரியாக இருக்குது, மீதி எல்லாமே தப்பாக பொருந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது எது அப்படின்னு கண்டுபிடிங்க. ட்ரஸ்ட் அப்படின்னா சாரண சாரணியரா, வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலரா, சோசியல் ஒர்க்கர் அப்படின்னா அறக்கட்டளையா, ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ்னால் சமூக பணியாளரா, அப்படி இப்படி கொடுத்துருக்கிறதுல 3 தப்பாக இருக்கும், 1 தான் சரியாக இருக்கும். அந்த சரியான ஒன்று எது அப்படிங்கிறத ஆப்ஷன் எழுதுங்க. கலைச்சொல்லை அறிதல் அப்படிங்கிறதுல வந்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது மேட்ச் பண்ணி நமக்கு ஆன்சர் எடுக்க மாதிரி தான். கோனிக்கல் ஸ்டோன்னா என்ன, மிசைல்னா என்ன, காம்பினேஷன்னா என்ன, ட்ரெஷரின்னா என்ன, இது நாலுத்துக்கும் நீங்கள் ஆப்ஷன் மேட்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 4 ஆன்சரில் ஒன்று வந்து சரியானதாக இருக்கும். அது என்ன அப்படின்றத கண்டுபிடிங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் நம்ம படித்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல என்னென்ன கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணி நீங்கள் ஆன்சர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி. நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஆங்கில சொற்கள் கொடுத்துட்டு அதுக்கு தமிழ் சொற்களை வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. இதில் சரியான இணை வந்து ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கும், அதுதான் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஸ்டெர்ம் அப்படின்னா காற்று, சீ பிரீஸ்னால் சுழல் காற்று, டெம்பெஸ்ட்னா சூறாவளி, லேண்ட் பிரீஸ்னால் நிலக்காற்று அப்படின்னு மொத்தம் 4 கொடுத்துருக்காங்க. 4த்துல 1 தான் சரியாக இணைக்கப்பட்டிருக்கிற ஆங்கில இணைச்சொல். சரியா, ஆங்கில தமிழ் இணைச்சொல் எது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. 17வது கேள்வி, பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. அதாவது சொற்றொடர் வந்து முழுமையாக தமிழில் இருக்கா, பிற மொழிகள் கலந்துருக்கா அப்படிங்கிறது தான். ஸோ இதில் மொத்தம் 4 சென்டென்ஸில் வந்து ஒரு சென்டென்ஸ் மட்டும் பிற மொழி சொற்கள் கலந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை சென்டென்ஸு? 1. அது எதுன்னு கண்டுபிடிக்கணும்.
ஃபஸ்ட்டு பாருங்களேன், 7 மின்விசிறிகள் உள்ளன. ரெண்டாவது ஆப்ஷனில் அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். மூணாவது ஆப்ஷன் தங்க கட்டிகள் உள்ளனவா. நாலாவது ஆப்ஷன் எழுதுகோள்கள் வாங்கி வா. இதில் நான் படித்த இந்த 4 சென்டென்ஸில் ஒரு சென்டென்ஸில் மட்டும் ஒரு பிறமொழி சொல் கலந்துருக்கு. அது எந்த சென்டென்ஸ் அப்படிங்கிறத ஆன்சர். 17 நம்பர் போட்டு அதுக்கான ஆப்ஷன் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக. இந்த பொருந்தா சொல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கிற 4 வார்த்தைகளில் ஒரு வார்த்தை மட்டும் வித்தியாசப்பட்டிருக்கும், அதை கண்டுபிடிக்கணும். இங்கே வந்து 4 என்ன கொடுத்துருக்காங்கன்னா கவைன்னு கொடுத்துருக்காங்க, கொப்பு கொடுத்துருக்காங்க, போத்து கொடுத்துருக்காங்க, சண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 4ல் ஒன்று மட்டும் மற்ற 3களோட ஒற்று போகாமல் தனிப்பட்டு இருக்கும். அது எது அப்படின்னு கண்டுபிடிங்க. அடுத்து 19வது கேள்வி போயிடலாம். சோம்பல் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோம்பல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏல அழிவு, ஆப்ஷன் பியில் துன்பம், ஆப்ஷன் சியில் சுறுசுறுப்பு, ஆப்ஷன் டியில் சோகம். எது வரும் அப்படிங்கிறத நீங்களே கண்டுபிடிங்க. 20வது கேள்வி போயிடுவோம். உதித்த என்ற சொல்லிற்கு உரிய எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. உதித்த அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்டுட்டு 4 ஆப்ஷனில் நிறைந்த, குறைந்த, மறைந்த, தோன்றிய அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது சரியான ஆன்சர் கண்டுபிடிச்சி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 21 நம்பர் போட்டுக்கோங்க. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அணுகு அப்படிங்கிற வார்த்தைக்கு எதிர்ச்சொல் ஒன்று தெளிவுன்னு கொடுத்துருக்காங்க, விலகுன்னு கொடுத்துருக்காங்க, முறையிடல்னு கொடுத்துருக்காங்க, சோர்வுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அணுகு அப்படிங்கிற வார்த்தைக்கு எதிர்ச்சொல் என்ன ஆப்ஷன். அடுத்து 22 நம்பர் போட்டுக்கோங்க. தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. தோரண மேடை அப்படிங்கிற வார்த்தையை பிரித்தோம்னா எப்படி வரும்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்க பாருங்கள், தோரணம் கூட்டல் மேடை. ஆப்ஷன் பியில் தோரண கூட்டல் மேடை, ஆப்ஷன் சியில் தோரணம் கூட்டல் ஓடை, ஆப்ஷன் டியில் தோரணம் கூட்டல் ஓடை. ஒன்றுத்தில் ஒடைன்னு கொடுத்துருக்காங்க, ஒன்றுத்தில் ஓடைன்னு கொடுத்துருக்காங்க. 23 நம்பர் போட்டுக்கோங்க. 23, 24, 25, 26, 27 5 கொஷின்ஸுமே இந்த பேராகிராஃபை பேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 23லேருந்து சரியா 23, 24, 25, 26, 27 அந்த மாதிரி தொடர்ச்சியாக நம்பர் போட்டுக்கோங்க. 23, 24, 25, 26, 27 இந்த 5 கொஷின்ஸுக்குமே நீங்கள் இந்த பேராகிராஃபை பேஸ் பண்ணி ஆன்சர் எழுத போகிறீங்க. பார்க்கலாம். உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டுமே போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம். இது தரைத்தளத்தோடு 8 அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் 8 ஏக்கர் ஆகும். பார்க்கலாம். இப்போ 5 கேள்வி என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பள்ளியா, கல்லூரியா, நூலகமா, வீடா? மேலே இருக்கிற பேராகிராஃப் யாரை பற்றினது, எதை பற்றினதுன்னு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த கேள்வி போயிடலாம். கிராமங்களில் இயங்கும் நூலகத்துக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாவட்ட நூலகம், தனியார் நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம்.
அடுத்து பாருங்க, சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்துடைய பரப்பளவு கேட்டிருக்காங்க. ஆன்சரில் 6 ஏக்கர், 8 ஏக்கர், 10 ஏக்கர், 12 ஏக்கர்னு கொடுத்துருக்காங்க. எது சரியான ஆன்சர்னு ஆப்ஷன் போட்டுக்கோங்க. 26வது கேள்வி, அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவுடைய எத்தனாவது பெரிய நூற்றாண்டு நூலகம்ன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இரண்டாவது பெரிய நூலகம், மூன்றாவது பெரிய நூலகம், நான்காவது பெரிய நூலகம், ஐந்தாவது பெரிய நூலகம். ஆன்சர் என்ன வரும்? என்ன ஆன்சரோ அதை வந்து நீங்கள் ஆப்ஷனை எழுதி வச்சுக்கோங்க. 27வது கேள்வி, நூலகம் அப்படிங்கிற சொல்லை பிரிக்கும் போது என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது நூ கூட்டல் அகம், நூல் கூட்டல் அகம், நூல கூட்டக்கம், நூல் கூட்டல் அங்கம். இதுக்கு எது சரியான ஆன்சரோ அந்த ஆப்ஷன் எழுதுங்க. 28வது கேள்வியில் வந்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இந்திய தேசிய இராணுவ படைத்தலைவராக இருந்த திவான் இந்திய தேசிய இராணுவத்துடைய இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்திய தேசிய இராணுவத்துடைய வலு சேர்த்த பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள் தான் காரணம் கொடுத்துருக்காங்க. அதில் கூற்றும் சரி காரணமும் சரின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கூற்று சரி காரணம் தவறு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கூற்று தவறு காரணம் சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூற்று தவறு காரணமும் தவறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எது சரியான ஆன்சர் வரும்ன்ட்டு நம்பர் 28ன்னு போட்டு ஆன்சர் எழுதுங்க. நம்பர் 29 கொஸ்டின் நம்பர் எழுதிக்கோங்க. பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அவள் அன்று, அவள் அன்று, அவள் அல்லல், அவள் அல்ல, அவள் அல்லல், அவள் இல்லை. இந்த அவள் அப்படிங்கிற ஒருமைக்கு அன்று வருமா, அல்ல வருமா, அல்லல் வருமா, இல்லை வருமா? இதுதான் வந்து கொஷின். பிழை இல்லாத தொடர் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 30 அப்படின்னு நம்பர் போட்டுக்கோங்க. ஒருமை பன்மை பிழை நீக்குகன்னு கொடுத்துட்டு மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினார்கள்னு கொடுத்துருக்காங்க. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான்னு கொடுத்துருக்காங்க. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினன்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பியதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மொத்தம் 4 இதில் வந்து எது சரியான ஆன்சர் அப்படின்றத நீங்கள் சொல்லணும். ஒருமை பன்மை பிழை இல்லாத தொடராக தான் கண்டுபிடிக்கணும். 31 நம்பர் போட்டுக்கோங்க. சொல்லையும் பொருளையும் பொருத்த சொல்லியிருக்காங்க. சரியான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பரினா யானைன்னு கொடுத்துருக்காங்க, கரினா குதிரைன்னு கொடுத்துருக்காங்க, கமுகு அப்படின்னா பாக்குன்னு கொடுத்துருக்காங்க, சிற்றில்னா சிறுகுகைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சரியாக பொருத்தப்பட்டிருக்கிறது எதுவோ அந்த ஆப்ஷனை எழுதுங்க. 32வது பிழையை திருத்த சொல்லியிருக்காங்க. சரியான பதிலை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓர் நகரம், ஓர் நாள், ஒரு அரசு, ஒரு நகரம். இதில் எது வந்து சரியானது அதை மட்டும் தேர்ந்தெடுக்கணும். அதாவது அந்த ஆப்ஷன் எழுதுங்க. பிழையை திருத்துதல் இதுவும் அந்த ஒரு ஓர் பயன்பாடை பேஸ் பண்ணி தான் சரியானது கேட்டிருக்காங்க. ஓர் ஊர், ஒரு ஊர், ஓர் பள்ளி, ஒரு அணில். இதில் சரியானது எது? அதே போல் சரியான தொடர் அமைப்பு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்கிற தொடரை பாஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த 4 தொடரையும் படிங்க. 4 தொடரில் தொடர் வந்து முழுமையாக அந்த மீனிங்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தொடர் எதுவோ அதுதான் ஆன்சர். 35 நம்பர் போட்டுக்கோங்க. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்துட்டு ஆன்சரில் வெண்பா, அகவற்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரத்தின் பாவகை எதுவோ அதை எடுத்து எழுதுங்க 35வது கேள்விக்கு. அடுத்து 36வது கேள்வி, வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து அப்படிங்கிற வார்த்தையை வள்ளுவரை பார்த்து புகழ்ந்து சொன்னவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாவேந்தர், பரணர், கவிமணி, சுரதா.
ஆன்சர் என்ன வருமோ அந்த ஆப்ஷன் எழுதுங்க. 37வது கேள்வி, ஐம்பெரும் காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐம்பெரும் காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் சிவஞான முனிவர், மயிலைநாதர், ஆறுமுக நாவலர், இளம்பூரணர். யார் ஆன்சரோ அதை எழுதுங்க. அடுத்து 38வது கேள்வி போட்டுக்கோங்க, நம்பர் போட்டுக்கோங்க. கார்காலத்தை பெரும்பொழுதாக கொண்ட நிலத்தை சுட்டி காட்ட சொல்லியிருக்காங்க. கார்காலம் எந்த நிலத்தின் பெரும்பொழுதாக இருக்கும்? முல்லை, மருதம், பாலை, குறிஞ்சி. ஆன்சர் என்னவோ அந்த ஆப்ஷன் போடுங்க. 39வது கேள்வி, கரப்பிடும்பை இல்லார் இந்த தொடரில் பொருள் கூற சொல்லியிருக்காங்க. கரப்பிடும்பை இல்லார் அப்படின்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா, துன்பம் தராத நல்லார், மகிழ்ச்சி தராத மாந்தர், பகை இல்லாத நட்பினர், பொருளை பதுக்கும் கையர். இதில் எது சரியான ஆன்சரோ அந்த ஆப்ஷன் எழுதுங்க. 40வது, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான இணையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. அதாவது குறில் எழுத்து நெடில் எழுத்து மாறுறதுனால பொருள் எப்படி மாறுபடுது அப்படிங்கிறது தான். கல்லுனா என்ன, கால்னா என்ன, இதுதான். ஸோ இதுக்கு ஆப்ஷனில் வந்து விருப்பு உறுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பாறை விளைவுன்னு கொடுத்துருக்காங்க, படி உடல் உறுப்புன்னு கொடுத்துருக்காங்க, காற்று கல்வின்னு கொடுத்துருக்காங்க. எது சரியான ஆன்சரோ அந்த ஆப்ஷனை போடுங்க. 41வது கேள்வி வந்துட்டோம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடை அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. விதினா என்ன, வீதினா என்ன, இதுதான் இந்த கொஷினு. ஸோ விதி அப்படிங்கிறது சட்டம், வீதி அப்படிங்கிறது தெருவுன்னு கொடுத்துருக்காங்க. அல்லது பயணம் அல்லது அகலமா, கனவு அல்லது தெருவா, நாடக வகை அல்லது தெருவா, என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்த கேள்வி 42வது கேள்வி, குறில் நெடில் வேறுபாடை அறிந்து எழுத சொல்லியிருக்காங்க. நான் டேஸ் படிப்பேன், நான் டேஸ் பிடிப்பேன். எதை படிப்பாங்க, எதை பிடிப்பாங்க, அதுதான் ஆப்ஷனில் பாருங்களேன். பாடம் படம்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பிக்கு படம் பாடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சியில் பாடம் படம்னு பாடாம் படம்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டிக்கு படாம் பாடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது சரியான ஆன்சரோ அதை எழுதுங்க. 43வது கேள்வி போடலாம். வேங்கை என்பதன் இரு பொருளை தர சொல்லியிருக்காங்க. வேங்கை அப்படிங்கிற வார்த்தைக்கு இரண்டு பொருள் இருக்கும், அது என்ன? ஆன்சரில் பார்த்துருங்க. கடுகை, கடுமை வேகின்ற கை, கடுமை வேகின்ற கை. ஆப்ஷன் பிக்கு மரம் புலி, ஆப்ஷன் சிக்கு மரம் கழுதை, ஆப்ஷன் டியில் செடி வெட்கம். எது சரியான ஆன்சரோ அதை எழுதுங்க. 44வது கேள்வி போயிடலாம். நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், டேஸ் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராமானுசர் சொல்லியிருப்பாங்க. இந்த சரியான ஒரு இணைப்புச் சொல் கொண்டு கொடுக்க சொல்கிறாங்க. ஆப்ஷனில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதனால், அதனால், ஆனால், எனவே, ஏனெனில். எது சரியான ஆன்சரோ அதை நீங்கள் பொருத்தணும். 45வது கேள்வி, நல்ல அறிவும் பண்பும் உள்ளவர்களுக்கு பணம் பணியால் டேஸ் இவை இல்லாதவர்க்கோ மோசமான ஏசமான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த இணைப்புச் சொல் என்ன வரும் அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. எனவேன்னு வரலாம், ஆனால்னு வரலாம், ஆகையால்னு வரலாம், அதனால் வரலாம். ஸோ எந்த வார்த்தையை அந்த இடத்துல போட்டோம்னா ஃபுல்ஃபில் ஆகும் சென்டென்ஸ் அப்படிங்கிறத சொல்லணும். அடுத்து 46வது கேள்வி, சரியான வினாச்சொல் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. தொகை சொற்கள் டேஸ் வகைப்படும். தொகை சொற்கள் வந்து எத்தனை வகைப்படும் கேட்போமா, எத்துணை வகைப்படும் கேட்போமா, என்ன வகைப்படும், எவ்வளவு வகைப்படும், எந்த வினாச்சொல் வந்து அங்கே போடுவோம்.
47வது கேள்வி சரியான வினாச்சொல் தான். காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் அப்படின்னு கொடுத்துட்டு எது, எவ்வது, ஏன், எதற்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எந்த வினாச்சொல் போட்டால் இந்த கொஷின் ஃபுல்ஃபில் ஆகும், அதான் கேள்வி. 48வது கேள்வி போயிடலாம். 48 நம்பர் போட்டுக்கோங்க. இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்ற சொல்லியிருக்காங்க. இருக்கு அப்படின்ற எழுத்து வழக்கு பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றும் போது இருக்குதுன்னு எழுதுவோமா, கீதுன்னு எழுதுவோமா, இருக்கிறதுன்னு எழுதுவோமா, இழுத்துக்கட்டுன்னு எழுதுவோமா, எது எழுதுவோன்ட்டு கரெக்டாக சொல்லுங்கள். 49வது கேள்வி பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு ரெண்டையும் இது பண்ணிக்கோங்க. எல்லாரும் வேகமாக எங்கே போகிறாங்க அப்படின்னு கொடுத்து பேச்சு வழக்கு கொடுத்துட்டாங்க. அது எழுத்து வழக்காக மாற்றணும். ஆப்ஷனில் பாருங்களேன், எல்லோரும் வேகமாக எங்கு போகிறோம், எல்லாரும் வேகமாக எங்கு போகிறார்கள், எல்லாரும் வேகமாக எங்கு போவீர்கள், எல்லாரும் வேகமாக எங்கு போய்விட்டார்கள். இது நாலுத்துல எது சரியான ஆன்சர் அப்படின்னு ஆப்ஷன் எழுதிக்கோங்க. லாஸ்ட் கொஷின் பாருங்கள். நிறுத்தற்குறி வந்து எது சரியாக இடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் கேள்வி. தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. இதுக்கே ஆன்சராக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து வீடியோவை பாஸ் பண்ணி ஒவ்வொரு ஆப்ஷன்லையும் நிறுத்தற்குறி எப்படி கொடுத்துருக்காங்க, அதுக்கு என்ன வந்து நிறுத்தற்குறி சரியாக இடப்பட்ட சென்டென்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து ஆப்ஷன் எழுதணும். ஸோ இதுக்கான ஆன்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து 6 மணிக்கு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஆன்சரோட எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் இந்த 50 கொஷின்ஸையும். சரியா? ஸோ இதில் நீங்கள் 50க்கு 50 வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களால் வந்து குரூப் 4 குரூப் 2 எந்த எக்ஸாமும் கிளியர் பண்ண முடியும்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கான ஆன்சர்ஸோட பார்க்கலாம். அதே போல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியஸ் போயிட்டுருக்கு. இப்போ previous year questions with answers இருக்கக்கூட மாதிரி அனலைஸ் பண்ணி போட்டுட்ருக்கோம். அது வந்து ஆல்ரெடி 2 வீடியோ போட்டாச்சு. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு 2020 இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. 2020 இருக்கக்கூடிய 3 டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் பேப்பர்ஸோட எக்கனாமிக்ஸ் கொஷின்ஸ் பார்த்தாச்சு. 2021 மொத்தம் 7 டெஸ்ட்டு நடந்திருக்கு. அதனால் அதை வந்து 2 பார்ட்டாக பார்க்குறதா சொல்லியிருக்கோம். நேற்றைக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி 8 மணிக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோவையும் பார்க்காதவங்க ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே நான் பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி தரேன். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் ஈவினிங் பார்க்கலாம். Thank you.